Friends, welcome to D3 channel. இன்றைக்கி ஸ்பைசியான பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே என்ன பண்ணுறோன்னா சோம்பு போடுறோம். சோம்பு பொரியட்டும். பிரியாணி இலை ஒரு சின்ன பீஸும் 2 லவங்கம் ஒரு சின்ன அன்னாச்சி பூவில் வந்து சின்ன பீஸ் ஒன்று, அடுத்து கருவேப்பிலை போட்டுறேன். இப்போ எல்லாமே நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியன் வந்து போடுறேன். இந்த ஆனியன் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆக வேண்டி நல்லா வதக்கிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் வந்து நல்லா வந்து ஸ்பைஸியாகவும் இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வந்து நமக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கல்யாண வீடுனாலே டக்குன்னு நமக்கு ஞாபகம் வர்றது ஃபஸ்ட்டு வந்து கல்யாண வீட்டு சாம்பார். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வந்து என்னென்னா பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் தான். ஸோ இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியல் வந்து சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அட் the same time வந்து ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஆனியன் வந்து நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம கரம் மசாலா வந்து அப்படியே போட்டோம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து இப்போ சாப்பிடும்போது அது ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதை வந்து பவுடர் பண்ணி கூட போடலாம். கரம் மசாலாவை பவுடராக போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் வதங்கினோடனே நம்ம வந்து ஆனியன் வந்து நமக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நான் இதுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன், இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸும் பூண்டு வந்து ஒரு 6 பழுத்து உரித்து அதை வந்து என்னென்னா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் பண்ணி அதை சின்னதாக வந்து இது பண்ணி வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் போக வேண்டி நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஆக்சுவலி நான் இதில் வந்து என்னென்னா இஞ்சியும் பூண்டையும் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து என்னென்னா மிக்சியில் அரைச்சி போடுவோம். அப்படி போடுறதோட இது வந்து துருவி போடும் போது வந்து அதோட டேஸ்ட் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நெக்ஸ்ட் என்னென்னா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி போடுறேன். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா இந்த பட்டாணி உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ தக்காளி வந்து நமக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணுறோம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இதில் வந்து நம்மனா மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து தண்ணி கொதித்த பிறகு மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா பைண்ட் ஆகி நமக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இதில் நான் வந்து என்னென்னா தண்ணி கொதிச்சிருச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ காரம் உங்களுக்கு எப்படியோ அது மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம மசால் தூள், இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டு அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுதுண்டியும் கொஞ்சம் நேரம் வந்து வச்சுருக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருந்திங்கன்னா அது நல்லா வந்து பைண்ட் ஆகிடும். நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் சைடில். இப்போ மசாலா போட்ட பிறகு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் சைடில். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ணுறோன்னா, இதில் வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நான் வந்து என்னென்னா குக்கரில் வந்து 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து என்னென்னா உருளைக்கிழங்கு வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பட்டாணி எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் ஆட் பண்ணலாம் நம்ம. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணால், அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு ஆல்ரெடி காமிச்சிருந்தேன்ல, அந்த பட்டாணி உருளைக்கிழங்கை போடுறோம். இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நல்லா வந்து அந்த மசாலாவும் அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா பைண்ட் ஆகுது இல்லையோ சிம்லேயே வச்சு நல்லா இது பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க, வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நார்மலாக வந்து உருளைக்கிழங்கு தனியாக செஞ்சுருப்போம். இப்போ அந்த பட்டாணியோட காம்பினேஷன் இருக்கும் போது வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது சிம்மில் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். கொஞ்சம் ஆயில் ஊற்றி வதக்கிடலாம். இப்போ நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணோன்னா, கொத்தமல்லி தலையை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போடுறேங்க ஃபைனலாக. கொத்தமல்லி தலையோட ஃப்ளேவர் வந்து அதை இறக்கும் போது நம்ம போட்டு இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க. அதை சூட்டோட போடுங்க. சூட்டோட போடும்போது என்னென்னா சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற உங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.